இல்லை, ஒரு ஃபேமிலியில் நடந்துன்னு வச்சிங்களேன், தெரிஞ்ச கிளைண்டாக வந்தவங்க தான், பேர் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காங்க வேலைக்கு. ட்ரெஸ்ஸு மாற்றிட்டாங்க, நல்ல வார்த்தைக்கு ட்ரெஸ் மாற்றிட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், ட்ரெஸ்ஸு மாற்றிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. இவருக்கும் அவர் ஒருத்தனுக்கும் இவர் ஒரு ஆஃபீஸு, இவர் ஒரு ஆஃபீஸு, ஆனால் ஒரே வண்டியில் தான் போவாங்க. ஆனால் ரெண்டு வண்டி இருக்குது. இவங்க அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, நான் கிளம்புறேன், நீ வந்து உன் வண்டியில் போயிட்டேன்னு சொல்லிட்டு உடனே இவர் கிளம்பிட்டார். இவங்க என்ன பண்ண, ஒன்றும் இல்லை, இவங்க டூ ஒரு மிஞ்சி பண்ண அஞ்சு நிமிஷம் தான் அவர் இறங்கி ஒரு லெஃப்ட்டு திரும்பி இருப்பார். இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு ஒன்றும் வீடு லாக் பண்ணிட்டு சப்பல் மாட்டிட்டு கீழே இறங்கி போனாங்க. அவர் ரைட்டு லெஃப்ட்டு திரும்பி ஒரு மூணு சந்து கூட திரும்ப நாலு சந்து மெயின் ரோடு போனார். மெயின் ரோடு திரும்ப அடுத்த நிமிஷத்தில் பஸ்ஸு தட்டி மேலே ஏறிச்சு வண்டி. மேலே வண்டி ஏறி ஸ்பாட்லேயே அவுட்டு. இவங்க அவருக்கு பின்னாடி தான் இவர் போகிறாங்க. அவர் விழுந்து அந்த எல்லாமே அப்படி கூட்டம் சேர்றாங்க. இவர் என்னடா இந்த கூட்டம் போய் நின்று பார்க்கும்போது இவங்க வீட்டுக்காரர் அந்த மனசு எப்படி துடிச்சிருக்கும்.